பெரிய அளவில் இந்தியாவில் பாதிப்படைந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் குழந்தைகளோட மனநலம் ரொம்ப கவனமா இருக்கணும் நீங்க விளையாட்டா நினைக்கலாம் சில நேரத்தில் என் பிள்ளை ரொம்ப அடம்பிடிப்பான் பிடிப்பான் கீழே உருண்டு அழுதான் அவன் கேட்டதை வாங்கி கொடுத்தே ஆகணும் இல்லைன்னா அவன் பாட்டுக்கு அழுவான்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் நகர்றீங்க அந்த அடம் பிடித்தலுக்கு பின்னாடி ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கிறது நண்பர்களே அந்த உளவியல் சிக்கலை இந்த நேரத்தில் உடச்சிடணும் நம்ம குழந்தை பருவத்திலேயே அதை அழகாக மாத்தி அந்த அடம் இருந்து வெளியே கொண்டு வரதுக்கான சிறு முயற்சியை நம்ம எடுத்துதான் ஆகணும் உலகத்துல பல நாடுகளில் நான் பயணித்து பயணித்திருக்கிறேன் எந்த இடத்துலையும் பல நாடுகள்ல அழுதா உடனே வாங்கி கொடுக்கிற ஒரே கூட்டம் நம்ம நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது என்ன அப்படின்னா அடம் முடிச்சு எனக்கு இதுதான் சாப்பிடுவேன் ஏன் சாப்பிட மாட்டேன்னா கடரா பட்னி அப்படின்னு உடனே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பானா ஒன்னும் ஏறாது ஓகே நாங்கெல்லாம் சாப்பிடுறோம் வேண்டாம் படுத்துக்க அப்படி உருளை கீழே பழக்கணும் என்னடா இப்படி குடுங்கோலானா பேசுறானு நினைக்காதீங்க அவன் மீதான அக்கறையில அந்த குழந்தை மீதான அக்கறையில தான் சொல்றேன் அவர்கள் வந்து சாப்பிட மறுத்தார்கள் என்றா இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு உடனே உனக்கு ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன் தர முடியாது இதுதான் நாம் சாப்பிடுவோம் என்று சில விஷயங்களில் நாம் பிடிவாதமாகத்தான் இருந்தாக வேணும் ஏன்னா இன்னைக்கு இதை மா உளவியல் ரீதியாக நாம் அழுதாக நமக்கு கிடைக்கும் நம்ம அடம் பிடிச்சா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தையில மனசுக்குள்ளே பதிய பதிய வருங்காலத்தில் விட்டு கொடுக்குற தன்மை முழுசாக அவங்க இழக்கிறாங்க பரவாயில்ல எனக்கு வேணான்னா பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருது பெர்சன்டேஜ் அவங்க நிறைய ஆய்ந்து ஆய்ந்து சொல்கிறாரு குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சொல்றாங்க பெண் குழந்தைகள் உளவியல் சிக்கலை நிறைய மாற்றாங்க நிறைய ப்ளஸ் டென்த்து ப்ளஸ் டூ வரக்கூடிய குழந்தைகள்ல ஒரு ஆய்வு நடத்தி சொல்றாங்க குழந்தை அதுவும் த இந்தியால நடக்கப்பட்ட ஆய்வுல ஒரு தோராய கணக்குல என்ன சொல்றாங்கன்னா இருவத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதமான குழந்தைகளுக்கு ஒரு சிறு உளவியல் சிக்கல் இருக்கு எப்படி அவர்கள் எதிர்கொள்வாங்க வருங்காலத்தில் வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பள்ளி தேர்வுகளில் வரக்கூடிய மதிப்பெண் குறைவுக்கே வந்து நான் வந்து என் உயிரை மாத்திக் கொள்வதாங்கிற அளவுக்கு போகக்கூடிய அளவில் உளவியல் சிக்கல்கள் கூட்டிட்டு இருக்கு வாழ்க்கை முழுக்க சந்திக்கக்கூடிய பல ஏமாற்றங்கள் பல பிரச்சனைகளை கடந்து வர வேண்டும் சிறந்த வயசிலிருந்தே அவங்களுடைய உளவியல் நலத்தை நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கொள்ளணும் எப்படி அக்கறையா உளவியல் நலம் நலமாக இருப்பதற்கான முதல் விஷயம் என்ன தெரியுமா விளையாட்டு உங்க வீட்டில குழந்தைங்க எத்தனை பேர் எப்படி ஒரு நாளைக்கு விளையாடுறாங்க தினசரி பள்ளிக்காலத்தில் சிறு வயதுல எனக்கு ஞாபகம் இருக்கு எங்கள் வீட்டில் அது ஒரு எழுதப்படாத விதியா தான் இருந்துச்சு விளக்கு வச்சோடனே வீட்டுக்கு வந்துடுறா வார்த்தை விளக்கு வச்சோட வீட்டுக்கு வா விளக்கு எப்போ வைப்பாங்க ஆறே ஆள் ஆறரை மணிக்கு விளக்கு வைப்பாங்க எப்போ விடும் நாலரை மணிக்கு விடும் இருந்து ஆறு மணி வரைக்கும் தெருவில் தான் கடந்து தெருக்களிலும் மைதானங்களிலும் பக்கத்து வீட்டுகளிலும் முற்றங்களிலும் விளையாண்டு விளையாண்டு தான் நட்பும் வளர்ந்தது படிப்பும் வளர்ந்தது வாழ்வும் வளர்ந்தது இன்னைக்கு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா பாவசி ரோடுல அந்த புதுப்பேட்டத்தில் அந்த பக்கம் நின்று விளையாண்டோம்ல அந்த மூலையில நின்று கிரிக்கெட் விளையாண்டோம்ல அங்க இருந்து பம்பரை விட்டோம்ல அங்கிருந்து கில்லி தண்டா விளையாண்டோம்ல எத்தனை விஷயம் ஞாபகம் இருக்குது உங்கள் வீட்டு குழந்தைகள் எத்தனை பேர் அப்படி விளையாடுகிறார்